அதாவது உலகநாயகன் kamalhaasan இப்போ நமக்கே தெரியும் அவருடைய அடுத்த படம் எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு கமல் ரசிகர்லாம் பயங்கர ஆர்வத்தோடு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய தக்லை படம் மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடித்து முடிச்சிருக்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 5ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. இப்போது இந்த படத்துக்கு அப்புறம் கமல் அன்பறிவ் சகோதரர்கள் இயக்கத்தை தான் நடிக்கதா இருந்தார். ஆனால் அதை பற்றி எந்த ஒரு பேச்சும் இல்லையே. கமல் வேறு அமெரிக்காவுக்கு ஏஐ படிக்க போயிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப வந்ததுக்கப்புறம் அமரன் படத்தோட வெற்றி விழாலாம் கலந்துக்கிறாரு. ஆனால் இந்த KH 237, அதாவது கமலோட 237வது படத்தை பற்றி மூச்சே விடமாட்டாரு அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் இப்போ அவர் சொன்னாரோ இல்லையோ, நம்ம கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டாரு. என்னன்னா சமீபத்தில் kamalhaasanும் வைரமுத்துவும் நேரில் சந்தித்து பல விஷயங்களை பேசியிருக்காங்க. அதை பற்றி வைரமுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீண்ட நாள் கழித்து என்னுடைய நண்பர் kamalhaasanஐ நேரில் சந்தித்து அரசியல், கலை, சமூக ஊடகங்கள் தொடர்பாக நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசிட்டோம். அப்போது கமல் என்ன சொன்னார்னா, தன்னுடைய அடுத்த படத்தோட தலைப்பை வந்து என்கிட்ட சொன்னார். உண்மையிலேயே நான் மிரண்டு விட்டேன். நான் உடனே கமல்கிட்ட சொன்னது என்ன தெரியுமா, தயவு செஞ்சு இந்த தலைப்பை எக்காரணத்து கொண்டும் யாருக்காகவும் மாற்றிடாதீங்க. இந்த தலைப்பை வச்சிங்கன்னா இந்தியா முழுக்க அதிர்வலைகள் எழும், தயவு செய்து தலைப்பை மாற்றிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கமலுக்கு ஏகப்பட்ட வெற்றி பாடல்களை இயக்கியவர். கடவுள் பாதி மிருகம் பாதி, கலக்கப்போவது யாரு அப்படி மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாடல்களை கமலுக்காக எழுதியவர் தான் வைரமுத்து அவர்கள். ஸோ அவரே வந்து ஒரு தலைப்பை கேட்டு மிரண்டு போயிருக்காரு அப்படின்னா அது என்ன தலைப்பாக இருக்கும்? ஒருவேளை கமல் ஏற்கனவே வச்சிருந்த தலைவன் இருக்கிறான் அப்படிங்கிற தலைப்பா? ஆனாலும் கூட எல்லாருக்கும் தெரிஞ்ச தலைப்பு தான் அது. அதை வந்து ஏன் இப்போ வந்து வைரமுத்து புதுசாக சொல்லணும் அப்படின்னா, நிஜமாலுமே தலைவன் இருக்கிறான் தலைப்பு கிடையாது. இது அதை காட்டிலும் ரொம்ப ரொம்ப வேற லெவலில் இருக்கிற ஒரு தலைப்பு அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த அதிர வைக்கக்கூடிய தலைப்பு என்ன தலைப்பாக இருக்கும்னு.